ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சக்கரத்தாழ்வாரின் அம்சமான திருமழிசை ஆழ்வார் அவதார திருநக்ஷத்திரம். தை மாதம் மக நட்சத்திரத்தில் திருமாலின் ஆயுதங்களுள் ஒன்றான சக்கரத்தின் அம்சமாக சென்னை பூவிருந்தவல்லிக்கு அருகே திருமழிசை என்னும் ஊரில் பிறந்தவர். முதலாழ்வார்கள் வாழ்ந்த காலத்தை உடன் வாழ்ந்த ஆழ்வார் இவர். பார்கவர் என்னும் முனிவர் திருமழிசையில் யாகம் புரிகையில் அவரது மனைவியார் கருவுற்று 12 திங்கள் கழித்து கை கால் முதலிய உறுப்புகள் இல்லாத ஒரு பிண்டத்தை பெற்றெடுத்தார். தம்பதியர் மனம் தளர்ந்து அதனை பிரம்பு தூற்றின் கீழ் விட்டு சென்று விட்டு விட்டார்களாம். இறைவனது அருளால் அந்த பிண்டம் எல்லா உறுப்புகளும் அமைய பெற்ற ஓர் அழகான ஆண் குழந்தையாக அங்கு அழத் தொடங்கியது. அந்த கணம் அவ்வழியே வந்த குழந்தை இல்லாத பிரம்பு தொழில் புரியும் தம்பதிகள் அந்த குழந்தையை கண்டெடுத்து வளர்க்க தொடங்கினார்கள். என்ன விந்தை, அந்த குழந்தையை அவளே பெற்றாள் எனும்படி அவளுக்கு பால் சுரந்தது. இருந்தாலும் அந்த குழந்தை பால் குடிக்க மறுத்தது. பெற்ற தாயின் பாலையும் அருந்தாது வளர்த்த தாயின் பாலையும் மறுத்து தன் பால் பரிவுடன் நின்ற உழவர் குல முதியவர் ஒருவர் கொடுத்த பாலை அருந்தி வளர்ந்தார் என்பதை எந்தையே வினையேன் தந்த இந்த தொள்ளமுதினை அமுது செய்க என்று சிந்தையோடு அவன் பரவிட அவன் அருள் செய்தே அந்த நற்சுவை அமிழ்தினை அமுது செய்ததனால் என்று திவ்யசூரி சரித்தம் சொல்கிறது. அந்த உழவர் குல முதிய தம்பதியர்க்கு ஏதேனும் கைமாறு செய்ய நினைத்தார். தனக்கு கொடுத்த பாலிலேயே மீதம் வைத்து அவரை சரிபாதி அருந்துமாறு செய்தார். இதன் மூலம் அவர்களது இளமை மீண்டது. அந்த தம்பதிகளுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அதன் பெயர் கணிக்கண்ணன். அவரே திருமழிசை ஆழ்வார்க்கு பின்னாளில் அணுக்க சீடரானார். இளமையிலேயே பரஞான முதிர்ச்சி பெற்று பரமயோகியாக விளங்கியவர். உண்மை தத்துவம் என்னவென்று அறிய முயற்சி செய்தார். சமணம், சைவம், நாஸ்திகம், சாக்கியம் உட்பட அனைத்தையும் ஒவ்வொரு சமயமாக உட்புகுந்து ஆராய்ந்தார். இப்படி சைவ சமயத்தை சார்ந்திருக்கும் போதுதான் திருமயிலையில் பேயாழ்வாரை தனக்கு ஆசிரியராக பெற்றார். அதன் பின் தான் அவரால் திருத்தி பணி கொள்ளப்பட்டு தீவிர வைஷ்ணவராய் இறுதி வரை திகழ்ந்தார். பக்தியில் தலை சிறந்தவராக இவர் விளங்கியதால் பக்திசாரர் என்ற பெயர் பெற்றார். ஆழ்வார் தனது சீடன் கணிக்கண்ணனோடு காஞ்சிபுரத்தில் உள்ள திருவக்கா தலத்தில் குடிக்கொண்டுள்ள யதோத்திரகாரி பெருமாளுக்கு கைங்கரியம் செய்து வந்தார். அப்போது அவர்கள் தங்கியிருந்த குடிலை தினமும் ஒரு வயது முதிர்ந்த பெண் வந்து சுத்தம் செய்துவிட்டு செல்வாள். கைமாறு கருதாத அந்த பெண்ணை அழைத்து அவளுக்கு ஆசி அளிக்க விரும்பினார் ஆழ்வார். உனக்கு என்ன வேண்டுமோ கேள், தருகிறேன் என்று சொல்ல, அவளோ தனக்கு வயதானதால் தன்னால் எதுவும் செய்ய இயலவில்லை, தன்னால் சேவையை தொடர முடியவில்லை, தனக்கு இளமையாக இருக்கும்படி வரம் வேண்டும் என்று கேட்க அவரும் அப்படியே ஆகட்டும் என்று வரம் நல்கினார். என்றும் யவ்வனத்துடன் ஈடில்லா அழகுடன் இருந்த அந்த பெண்ணை கச்சியம்பதியில் இருந்த பல்லவராயன் எனும் அரசன் விரும்பி மணம் புரிந்தான். பல ஆண்டுகள் கழிந்தும் தனது மனைவியின் இளமையின் காரணம் என்ன என்று கேட்க அந்த பெண்ணும் ஆழ்வாரின் புகழை எடுத்து சொன்னாள். அரசன் ஆழ்வாரின் சீடரான கணிக்கண்ணனிடம் தன் விருப்பத்தை சொல்ல ஒரு நாளும் இந்த அற்ப ஆசைக்கு ஆழ்வார் அருளமாட்டார் என்று கணிக்கண்ணன் பதிலளித்தான். குறைந்தபட்சம் தன்னை புகழ்ந்து ஒரு கவிதையாவது பாடுமாறு கேட்க அவர் நாராயணனை அன்றி எந்த நரனையும் மனிதரையும் பாடமாட்டார் என்று கூறினார். கோபமுற்ற அரசன் கணிக்கண்ணனை அந்த நகரை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிட்டான். இதை கேட்ட திருமழிசை பிரான் உம்முடன் நானும் வருவேன் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் நேராக கச்சிப்பதி கோவிலுக்கு சென்று பெருமாளை நோக்கி, கணிக்கண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணி உடைய சென்னா புலவனும் போகின்றேன், நீயும் உந்தன் பையனாக பாய் சுருட்டிக்கொள் என்று விண்ணப்பம் செய்தார். அதானும் பகவானே, உன் பாயாகிய பாம்பை சுருட்டி எடுத்துக்கொண்டு என்னுடன் புறப்படு என்று பொருள்பட ஆணையிட்டார். அப்பெருமானும் அப்படியே செய்து திருமழிசை பிரானை தொடர்ந்து சென்றார். ஆனாலும் இறைவனுக்கு அந்த கோவிலில் தங்கவே விருப்பம். அது மட்டுமல்ல, மன்னனுக்கும் அறிவு தெளிவை ஏற்படுத்த நினைத்தார் பெருமாள். பெருமாள் சென்று விட்ட பிறகு தாயாரும் உடன் சென்று விடுகிறார். திருமாலோ அன்று இரவு அங்கு ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்துகிறார். கணிக்கண்ணனும் திருமழிசை ஆழ்வாரும் அன்றிரவு அருகில் உள்ள ஒரு ஊரிலேயே தங்குகின்றனர். இறைவனின் சோதனையே வெள்ளப்பெருக்கு என்பதை உணர்ந்தான் மன்னன். கோவிலில் பெருமாள் இல்லாததையும் கண்டு மனம் வருந்தினான். ஓடோடி வந்து கணிக்கண்ணனிடம் மன்னிப்பு கேட்டு மீண்டும் ஊருக்கு திரும்ப வேண்டுகிறான். மனதார இறைவனிடம் மன்னிப்பு கேட்கிறார் பல்லவ மன்னன். கணிக்கண்ணனும் இதை திருமழிசை பிரானிடம் சொல்ல அவரும் பெருமாளிடம் உன் பையனாக பாயை மீண்டும் விரித்துக்கொள் என்று ஆழ்வாரும் வேண்ட பெருமாளும் முன் போலவே பள்ளி கொள்கிறார். எனவே பெருமாளோடு ஆழ்வாரும் கணிக்கண்ணனும் மீண்டும் நகருக்கு திரும்பினார். கணிக்கண்ணன் போக்கொழிந்தான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணிவுடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன், நீயும் உந்தன் பையனாக பாய்ப்படுத்துக்கொள் என்று வேண்ட திருமகள்நாதனும் அவ்வண்ணமே செய்தான் என்பது வரலாறு. அவ்வாறு அவர்கள் ஒரு நாள் தங்கியிருந்த இடம் ஓர் இரவு இருக்கை என்று அழைக்கப்பட்டு அது மருவி ஓரிக்கை என்று அழைக்கப்பட்டு வருகிறது. இங்கு இடம் வளம் மாறியது கூட அறியாமல் சொன்ன வண்ணமே சயனித்திருந்தான் பெருமான். பக்தனது சொற்படி நடந்த பெருமாளாதனால் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று பெயர் பெற்றார். இன்றும் திருவெஃகாவில் சேவார்த்திகளின் இடப்புறம் திருவடிகள் அமையுமாறு மற்ற பஞ்சரங்க கஷேத்திரங்களில் காண கிடைக்காத சேவை சாதித்துக் கொண்டு பெருமாள் இங்கு பள்ளி கொண்டிருப்பதை இங்கு வந்தால் நாம் சேவிக்க இயலும். அதற்கு பின் ஆழ்வார் திருக்குடந்தையில் ஒரு கணம் இருந்தாலும் ஸ்ரீ வைகுண்ட பிராப்தியுண்டு எனில் அதனில் வேறு செல்வம் உண்டோ? அதனால் திருக்குடந்தை ஆராவமுதனை மங்களாசாசனம் செய்ய திருவுள்ளம் கொண்டு அங்கிருந்து கிளம்பினார். செல்லும் வழியில் பெரும்புலியூர் என்ற கிராமத்தில் ஆழ்வார் ஒரு இல்லத்தின் திண்ணையில் இளைப்பாறினார். அங்கே சில பிராமணர்கள் வேதமோதி கொண்டிருந்தார்கள். அவர்கள் இவரது கந்தல் உடை, களைப்பான வாடின திருவுருவத்தை கண்டு மிகவும் தாழ்வாக நினைத்து வேதம் ஓதுவதையே நிறுத்தினார்கள். பின்பு மறுபடியும் தொடங்க முயற்சிக்கும் போது தாங்கள் விட்ட இடம் அவர்களுக்கு நினைவு வராமல் தவித்தார்கள். ஆழ்வார் ஒரு நெல்லை எடுத்து தனது நகத்தால் பிளந்து யஜுர் காண்டத்தை சேர்ந்த கிருஷ்ணானாம் பிரிஹீனாம் நகநீர் பின்னம் என்ற வாக்கியத்தை உணர்த்தினார். அவர்கள் அந்த ஆழ்வாரது பெருமையை உடனே உணர்ந்து தங்களின் நடத்தைக்கு மன்னிப்பு கோரினார்கள். இப்படி திருக்குடந்தை சென்ற ஆழ்வார் அங்குள்ள பெருமாளை சேவிக்கும் போது அவருக்குள் சில கேள்விகள் எழுந்து கேட்கிறார். இப்படி நீ படுத்து இருக்கிறாயே, உன் கால்கள் வலிக்கிறதா? இந்த பூமியை வராக அவதாரத்தில் தூக்கி நிறுத்திய களைப்பா? இப்படி அடுக்கடுக்காக பெருமாளை பார்த்து கேள்வி கேட்கிறார். அர்ச்சாவதார பெருமாள் எழுவதாக தெரியவில்லை. ஆழ்வாரோ விடவில்லை. அடுத்து அதட்டலாக எழுந்திருந்து பேசு அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளையிட அந்த உயிர் சொற்களால், அந்த சொற்களுக்கு உயிர் உள்ளது, அந்த உயிர் சொற்களால் பெருமாள் உணர்வு பெற்று எழ எத்தனிக்கிறாராம். அந்த பாசுரம் இது. நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞாலம் ஏனமாய் இடந்த மெய் குலுங்கவோ விலங்கு மால் வரைச்சுரம் கடந்த கால் பரந்த காவிரிக்கரை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுவாழி கேசனே. ஐயோ, அர்ச்சாவதாரத்தை கலைத்து விட்டோமேன்னு பதறினார் ஆழ்வார். வேண்டாம் வேண்டாம், எனக்காக நீங்கள் எழ வேண்டாம், அப்படியே இரு என்று வாழிகேசனே என்று பல்லாண்டு பாடுகிறார். எந்த நிலையில் எழுந்தாரோ அந்த நிலையிலேயே அப்படியே இருந்து விட்டார் பெருமாள். திருக்குடந்தை சாரங்கபாணி கோவிலில் இன்றைக்கும் நாம் பெருமாளை பாதி எழுந்த நிலையில் சேவிக்கிறோம். பள்ளி கொண்ட பெருமாளின் இந்த அமைப்புக்கு உத்தான சயனம் என்று பெயர். இப்படி இவர் பாடிய நான்முகன் திருவந்தாதி திருச்சந்த விருத்தம் என்ற 120 விருத்தங்கள் கொண்ட நூலானது பாடலானது 4000 திவ்ய பிரபந்தத்தில் மூன்றாவது ஆயிரத்திலும் முதலாயிரத்திலும் சேர்க்கப்பட்டுள்ளன. இவருடைய பிரபந்தங்கள் தான் முதன் முதலில் வேறு தெய்வங்களுக்கு மேலாக திருமாலை உயர்வாக சொல்லியவை. இவருக்கு முன் தோன்றிய முதலாழ்வார்கள் சமரச பான்மையுடன் சிவனையும் உயர்வாக சொல்லியவர்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. ஆறா காதலோடு எம்பெருமான் அருகிலேயே 2300 ஆண்டுகள் அன்ன ஆகாரமின்றி தவம் இருந்தார். பூலோகத்தில் 4700 ஆண்டுகள் எழுந்தருளியிருந்து சாஸ்திரார்த்தங்களை சாரத்தை பிரபந்தங்களால் உபகரித்து உலகை வாழ்வித்து அருளினார். அவரது தனியன் சக்தி பஞ்சமய விக்கிரகாத்மனி சூக்திகாரஜத சித்தஹாரிணி முக்திதாயக முராரி பாதையோர் பக்திசார முனையே நமோ நமக என்று சொல்ல வேண்டிய திருமழிசையாழ்வார் வாழி திருநாமம். அன்புடன் அந்தாதி தொன்னூற்றாறுரைத்தான் வாழியே, அழகரும் திருமழிசை அமர்ந்த செல்வன் வாழியே, இன்பமிகு தையில் மகத்திங்கு உதித்தான் வாழியே, எழிற்சந்த விருத்தம் 120 வாழியே, முன்புறத்தில் வந்துதித்த முனிவனார் வாழியே, முழுப்பெருக்கில் பொன்னியதிர் மிதந்த சொல்லோன் வாழியே, நன்புவியில் 4000 தெழுநூற்றான் வாழியே, நங்கள் பத்தி சாரன் இருநற்பதங்கள் வாழியே. அனைவரும் இந்த நன்னாளில் ஆழ்வார் பாதம் பணிவோம், வளம் பல பெறுவோம். திருமழிசையாழ்வார் திருவடிகளே சரணம்.